திருமுருகன் காந்தி, அஞ்சலி கூட்டம் நடத்துவதற்கு மெரினா கடற்கரையில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தடை விதிக்கப்பட்ட பகுதியில் கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த எச்சரிக்கை இந்த விடுத்திருக்க இந்த சூழ்நிலையில நாளைக்கு அந்த கூட்டம் அடுத்த கட்டமா என்ன மாதிரியான நகர்வுகளோட நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த கூட்டம் வந்து நடத்துறது வந்து இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்துறது அடிப்படையான ஒரு விஷயம். அது இதுல வந்து சென்னை சிட்டி போலீஸ் ஆக்டை வந்து அவங்க பயன்படுத்துறதுக்கான ஒரு முறை வந்து அது கிடையாது. ஏன்னால் வந்து அது வந்து கூட்டம் கூடுறதுக்கு ஒரு அனுமதி வேணும் அப்படின்னா நாளைக்கு வந்து நீங்க ஜெயலலிதா சமாதியில கூடுறதை எப்படி கையாள போறீங்க, அல்லது அண்ணா சமாதியில கூடுற கூட்டத்தை எப்படி கையாளுறீங்க, அல்லது வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த சென்னைக்குள் நடக்கக்கூடிய பல்வேறு பண்பாட்டு நிகழ்வுகளை எப்படி கையாள போறீங்க? இங்க மாரியம்மன் கோயில் திருவிழாவிலிருந்து பல கூட்டங்கள் நடக்குது. ஏன் விநாயகர் சதுர்த்தி நடத்துறாங்க, ஒவ்வொரு முறை வன்முறை நடக்குது, அதுல கலவரம் நடக்குது. அதுக்கு எப்படி காவல்துறை அனுமதி கொடுக்குறாங்க? அது காவல்துறை பெரிய அளவுக்கு காவல்துறையை போட்டு பண்றாங்க, அது ஒரு கட்சி தான் பண்ணுது, அது அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப அங்கே அன்னைக்கு சிட்டி போலீஸ் ஆக்ட் என்னாச்சு? இன்னைக்கு ஒரு நினைவேந்தலை நிறுத்தணுங்கிறதுக்காக பிஜேபியும் மாநில அரசுக்கும் சேர்ந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதே சிட்டி போலீஸ் ஆக்ட் இன்னைக்கு இல்லை, இத்தனை வருஷமா இருக்குது. இதெல்லாம் இப்போ 7 வருஷமா நாங்கள் நினைவேந்தல் பண்ணியிருக்கிறோம். அப்போ அது வரைக்கும் பண்ணாத ஒரு சிட்டி போலீஸ் ஆக்ட் இன்னைக்கு எங்கிருந்து வருதுன்னா மத்திய அரசு வந்து பலவீனமான மாநில அரசு மிரட்டி பண்ண வைக்கிறாங்க. பிஜேபியின் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு காவல்துறை இறங்கி இந்த வேலையை வந்து செய்யறாங்க. அதில் அப்போ சிட்டி போலீஸ் ஆக்டை வந்து நிறுத்துறதுக்கான வேலை எங்கிருந்து வருது? அதான் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கிறோம். அப்போ இந்த கட்டுப்பாடு வந்து திட்டமிட்டு இது வந்து ஈழத்திற்காக மரியாதை செலுத்தக்கூடாதுன்ற ஒரு வேலையை வந்து பிஜேபியினுடைய தூண்டுதலின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறையும் சேர்ந்து செய்யறாங்க. இதுதான் எங்களோட குற்றச்சாட்டு. ஆக அங்கே நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம். நாங்கள்
Thirumurugan Gandhi, Chennai city police act 41 படி தொடர்ந்து அதுல தடை இருந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு அந்த தடை வலுவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இல்லை, இது என்னன்னா நீங்க வந்து ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து வருட வருடம் நடக்கக்கூடிய நிகழ்வு போராட்டம் அல்ல. ஒரு போராட்டம் நடந்ததுன்னா அந்த போராட்டத்தை கோரிக்கையை பத்தி பேச வேண்டியதுதான் இடம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்னாடி எவ்வளவு நாள் நடந்திருக்குது, அதுக்கு முன்னாடி எத்தனை இந்த மாதிரி எத்தனை போராட்டம் நடந்திருக்குது? இப்போ அதனால ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாடு கொண்டு வருவீங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்குன்னா, இங்கே வந்து பாண்டி பஜார்ல திருட்டு நடந்திருக்கு, அங்கே ஒரு தீ விபத்து சவுக்கார்பேட்டை நடந்திருக்குன்னா எல்லாத்தையும் நிறுத்திடுவீங்களா? நகைக்கடையில் திருட்டு நடக்குன்னா எல்லா நகைக்கடையும் மூடிடுவீங்களா? அதை சரி பண்றதுக்கு தானே காவல்துறை இருக்கிறாங்க. அது சரி, அதுக்கு தானே காவல்துறைக்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கு தானே அவங்க வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவர்கள் ஒரு வேலையை செய்வதற்காக மற்றவங்க வந்து எந்த இதுவுமே ஈடுபடக்கூடாதுன்னா அப்போ நீங்க வந்து எல்லா நகைக்கடையும் மூடணும் இல்லையா? நாளைக்கு திருட்டு நடக்கக்கூடாதுங்கிறத நகைக்கடையெல்லாம் மூடிடுவீங்களா? ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்தது, இதையும் எப்படி பொருத்தி போடுவீங்க? இது போராட்டம் கிடையாது, இப்போ மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வு அது. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது, அதற்காக நீங்க நிறுத்துவீங்களா? சதுர்த்தி ஊர்வலத்தை நிறுத்துவீங்களா? அது காவல்துறை சொல்ல வந்து அன்னைக்கு வந்து சிட்டி போலீஸ் ஆக்ட் என்னாச்சுன்றது கேள்வி இருக்கு இல்லையா? அது பண்றாங்க இல்லையா? அது அனுமதி கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப இது வந்து ஒரு இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்துறது அடிப்படை உரிமைங்க. இதை வந்து இலங்கை அரசு மீறினதுக்காகவே ஐநா மனித உரிமை கமிஷன்ல கண்டனம் வந்தது இலங்கை அரசுக்கு. இதே கண்டனத்தை வந்து இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் வாங்க போகுதாங்கிறதான் கேள்வி. அது இறந்தவங்களுக்கு மரியாதை செலுத்துறது ஏன் என்னுடைய சொந்தங்களுக்கு இறந்தவங்களுக்கு நான் மரியாதை செலுத்த வர்றேன், அதை தடுக்கிறதுக்கு எந்த சட்டத்துக்கும் அதிகாரம் கிடையாது.
நான் வந்து ஒரு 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 என்னுடைய இறந்த ஒரு மக்களுக்காக நான் வந்து ஒரு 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 மெழுகுவர்த்தியை பிடிச்சி நிற்பதற்கு எந்த வகையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கிறது, எந்த வகையில் வந்து சட்டத்தை மீறுகிறது? அப்ப நீங்க சொல்லுங்க, இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடாதுங்கிறத சொல்லிருங்க. இந்த தமிழ்நாடுனோட அரசு சட்டசபை வந்து இது நடந்தது இனப்படுகொலைன்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கா இல்லையா? அப்ப தீர்மானத்தின் அடிப்படையில் வந்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி அரசே நடத்திருக்கணும். அரசே இதற்கான ஒரு விடுமுறையை விட்டு இதுக்காக ஒரு நினைவேந்தல் நடத்த வேண்டிய வேலை பொறுப்பு வந்து அரசுக்கே இருக்குது. அரசாங்கம் செய்யாத வேலையை வந்து ஒரு சாதாரண இயக்கம் எங்களுடைய முயற்சிகளை நாங்கள் செய்யறோம்னா அதை எடுத்து நிறுத்தி நடத்த வேண்டிய இடத்துல நீங்க வந்து இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா காட்டுறீங்கிறது நேர்மையற்றது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து கைக்கூலி வேலை பார்ப்பதாக நிற்கிது. அப்ப இதே வந்து பண்பாட்டு பிரச்சனை, இதே வந்து நான் சிட்டி போலீஸ் ஆக்டை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அப்ளை பண்ணுவாங்களா? இதுதான் எங்களோட கேள்வி. அது
திருமுருகன் காந்தி, தற்போது வலுவான தடை மெரினா கடற்கரை இருக்கிற இந்த சூழ்நிலையில் நாளை நினைவேந்தல் கூட்டம் எந்த மாதிரியாக எடுத்து செல்ல இருக்கிறீங்க? இந்த நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவதற்காக சட்ட ரீதியான ஏதேனும் வழக்குகள் தொடுக்க இருக்கிறீங்களா?
இல்ல, இது இப்பதான் வந்து அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு வந்து இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து சட்டப்பூர்வமாகவே எங்களுக்கு இருக்கிற உரிமை. இந்த உரிமையை வந்து அந்த உரிமையின் அடிப்படையில் மீற பண்ண முடியாது. அதுவே வந்து சட்டவிரோதமா. அது மரியாதை செலுத்தக்கூடிய விஷயத்துக்கான ஒரு ஒத்துழைப்பை தான் காவல்துறை கொடுக்கணும். அதற்குரிய வழிபாடுகளை செஞ்சு அதுக்கு வழிமுறை செஞ்சாகணும். அதில் அது நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் செலுத்துவாங்க. எல்லாரும் அங்கே வர்றோம், எல்லாரும் அதுக்கான உறுதியோட தான் இருக்கிறோங்க. எங்க மரியாதை செலுத்துறதுக்காக வரதான் செய்யறோம். இது காவல்துறை வந்து இப்போ பிஜேபி சொல்றதை கேட்டுட்டு ஒரு மிரட்டல் வேலையை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதையெல்லாம் வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. நாங்கள் உறுதியாக நாளை 5 மணிக்கு அந்த இடத்துல நின்று மரியாதை செலுத்துவோம். இது நாங்கள் மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க, குடும்பத்தினர் வர்றாங்க, பெண்கள் குழந்தைகள் வர்றாங்க. அத்தனை பேரையும் அங்கிருந்து மரியாதை செலுத்துவதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தருவது காவல்துறையோட பொறுப்பு. அது காவல்துறை அடிப்படை கடமை. அது அவர்களை வந்து நீங்க வந்து தடுக்கிறதுங்கிறது வந்து எங்களுடைய அடிப்படை மனித உரிமையை மீறக்கூடிய செயலாக இருக்குங்கிறதா நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆக எங்களுக்கான வழிமுறையை அங்கே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அந்த பொறுப்பை நீங்க தட்டி கழித்து விடக்கூடாது. ஏன்னா சட்டசபையில தீர்மானம் இருக்கிறது, இனப்படுகொலை நடந்தது, இனப்படுகொலை தீர்மானம் இருக்கிறது. அந்த அடிப்படை நாளை மாலை கண்டிப்பாக உறுதியாக அந்த இடத்தில் நடக்கும். அதற்கான வழக்குகள் எதுக்குன்னா அந்த வழக்குகளை சந்திக்கிறது நாங்கள் தயாராக இருக்கோம். அது எங்கள் பொறுப்பாளர்கள் மீது நீங்க வந்து நீதிமன்றத்தில் போடுங்க, நீதிமன்றத்தில் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அது எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அது வந்து நிற்காது, நீதிமன்றத்தில் நிற்கவே நிற்காது அது. ஆக நீதிமன்றத்தில் வந்து வெற்றி பெற முடியாத ஒன்றை ஒரு வழக்கை வந்து கொண்டு வந்து எங்க மேலே திணிக்கு மக்கள்கிட்ட ஒரு பெரிய பிரச்சாரத்தையும் அச்சத்தையும் திட்டமிட்டு ஏற்படுத்துறாங்க. இதுக்கு பின்னணியிலும் செயல்படக்கூடியதை வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த வேலையை செய்யறதுங்கிறத தொடர்ச்சி நாங்கள் பார்த்துட்டு வரோம். அது நாளை உறுதியாக அந்த இடத்தில் நடக்கும். பலவேறு தலைவர்கள் வந்து இதில் பங்கெடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு உறுதியாக அந்த இடத்துக்கு வர்றேன்னு தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு தலைவர்களுடைய ஆதரவும் இதுக்கு இருக்கிறது. ஆகவே வந்து இந்த உரிமையை வந்து காவல்துறை தடுத்துட முடியாது. காவல்துறை வந்து எங்க நமக்கு வேணுங்கிற வசதிகளை செய்து கொடுப்போம், நம்மை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கான முறை இதற்கு நம்மளை செயல்படவே விடாமல் தடுக்கிறது இல்லை. அப்ப இப்படி விட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விபத்து நடக்குது, திருட்டு நடக்குது, யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்கன்னு காவல்துறை சொல்லும். அதை நம்ம செய்ய முடியாது. காவல்துறை என்பது நமக்கு வேணுங்கிற நம்மளுடைய அடிப்படை மரபுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்வதால் அவருடைய பொறுப்பு. அந்த அடிப்படையில் நாங்கள் காவல்துறையிட்ட கேட்கிறோம், அப்படின்னா கேட்டிருக்கோம் நாங்கள்.
நாங்கள் அஞ்சலி செலுத்தக்கூடியது எந்த வகையில் சட்ட மீறல் நடந்திருக்கிறது, 7 வருடமாக நடந்திருக்கிறது, எந்த இடத்தில் இங்கே அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, பெண்கள் குழந்தைகள் அங்கே வர்றாங்க, மரியாதை செலுத்த வர்றாங்க, அது எந்த இடத்துல வந்து நீங்க வந்து ஒரு சமூக விரோதமாகவோ அல்லது பொது ஒழுங்கு அச்சமாகவோ பார்ப்பீங்க? நீங்க வந்து ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து விநாயகர் சதுர்த்திங்கிற பேர்ல பண்ணக்கூடிய காலித்தனத்தை எல்லாம் அனுமதிக்கக்கூடிய காவல்துறை பெண்கள் குழந்தைகள் அமைதியாக பங்கெடுத்து போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தடுக்கக்கூடிய முயற்சியின் நோக்கம் என்ன? இது வந்து ஜல்லிக்கட்டுங்கிறதெல்லாம் பொய் சாக்குது, அதெல்லாம் உண்மை அல்ல, அது உண்மையே அல்ல. நீங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு பலவீனமான அரசு இருக்கிறது, இந்த அரசை பயன்படுத்தி பாஜக வந்து இந்த வேலையை வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு வச்சிருக்கக்கூடிய பாஜக இந்த அழுத்தத்தை கொடுக்குது. இதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் கூட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த நினைவேந்தலுக்கு வந்து பங்கெடுக்கணுங்கிற கோரிக்கையை நான் கொடுத்துருக்கோம். எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100-150 இயக்கங்களை சார்ந்தவர்களும் பல கட்சி தலைவர்களும் இந்த நிகழ்வுல வந்து பங்கெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் காவல்துறையினுடைய நடவடிக்கையாக இருக்க முடியுமே ஒழிய இதை வந்து நீங்க வந்து ஒரு தடுத்து விட முடியாது. ஏன்னா பண்பாட்டு நிகழ்வு எப்படி தடுப்பீங்க? பண்பாட்டு நிகழ்வு தடுக்க முடியாது.
திருமுருகன் காந்தி, இலங்கை இனப்படுகொலையின் போது உயிரிழந்த மக்களுக்காக நடைபெற இருக்கிற அந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இங்கு இந்த நினைவேந்தல் கூட்டம் நாளை மாலை நடக்க இருக்கிற இந்த சூழலில் அதற்கான சரியான பெர்மிஷனை காவல்துறையிடம் கடிதம் மூலமாக அளித்தீர்களா? அதற்கு அவங்க என்ன மாதிரியான பதில்களை உங்கள்கிட்ட தெரிவிச்சாங்க?
இல்லைங்க, இந்த நிகழ்ச்சி அதாவது அரசியல் நிகழ்ச்சிக்கு நீங்க அதாவது காவல்துறை பர்மிஷன் எப்ப தேவைன்னா ஒரு மைக் வைக்கிறதுக்காக தேவை. மைக்கு அதாவது ஒலிபெருக்கி அதனுடைய அளவு சரியான முறையில் இருக்கிறதா அப்படிங்கிறது கேட்கறதா ஒரு காவல்துறை அனுமதியே. ஒரு கூட்டம் நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்க. அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அடிப்படை ஜனநாயக உரிமை. கூடுவதற்கான உரிமை என்பது நம்ம விடுதலை பெற்ற பொழுது இருக்கக்கூடிய உரிமையாக கொடுக்கப்பட்டுச்சு. வெள்ளைக்காரங்காலத்தெல்லாம் கூடுறதுக்கு உரிமை கிடையாது. வெள்ளைக்காரன் வெளியே போனதுக்கு அப்புறம் கூடுறதுக்கு உரிமை இருக்குது. காவல்துறை அனுமதிங்கிறது எதுக்குன்னால் உங்க மைக்கு அளவு வந்து ஒலிபெருக்கியினோட அளவை பார்ப்பதற்காக ஒலிபெருக்கிக்கான அனுமதி தான் காவல்துறை அனுமதி. இந்த ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படுவதில்லை. இது சாதாரணமாக நீங்க ஒரு பொங்கல் மாதிரி நீங்க திருமண நிகழ்வுக்கு போயிட்டு வந்து அங்க கூடி உட்கார்ந்து பேசுற மாதிரியான ஒரு நிகழ்வு அது. இதுல அங்க மைக் செட் வைக்கிறது கிடையாது. அதனால காவல்துறை போக வேண்டிய அவசியமே கிடையாது. 7 வருஷம் நடந்திருக்கு இல்லையா? இந்த 7 வருஷமா சிட்டி போலீஸ் ஆக்ட் இருக்குது. அப்ப ஏன் அதை தடுக்கல? 7 வருஷமா எப்படி அனுமதிச்சாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது தேவையே கிடையாது. அது இயல்பாகவே நீங்க ஒரு 5 பேருக்கு மேல கூட்டினா அது வந்து அந்த சிட்டி கமிட்டி போலீஸ் ஆக்டுக்கு படி வந்து விரோதம். அவங்க குடும்பத்தை 15 பேர் போய் கூடுறாங்க. 15 பேர் குடும்பத்துல 15 பேர் உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அதுவும் வந்து நீங்க சிட்டி போலீஸ் ஆக்ட் படி சட்டவிரோதங்க. அது நீங்க 15 பேர் பீச்சில் போய் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களா போய் உட்காந்தீங்கன்னா அந்த அவர்களையும் கைது செய்ய முடியும் இந்த ஆக்ட் படி. அதே தான் நீங்க வந்து சட்டத்தை வந்து எதுக்கு பயன்படுத்துறங்கிறதா நீங்க பாக்குறப்ப இவங்க வந்து இந்த இடத்துல அழுது 7 வருஷமா கொடுக்காத அழுத்தத்தை இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியோட அழுத்தம் இருக்கிறது. அந்த அழுத்தத்தின் காரணமாக ஈழத்து மக்களுக்கு மரியாதை செலுத்திவிடக் கூடாது என்று பாஜக நினைக்கிறது. அதான் அவங்களுக்கு ஒரே காரணம். அதனாலதான் அந்த வேலையை வந்து அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க. 7 வருஷமா கொடுக்காத சட்டம், அவங்க சொல்லக்கூடிய இந்த சட்டம் இந்த வருடம் அமலுக்கு வந்ததா அல்லது இதற்கு முன்பே அமலில் இருந்ததா?
இத்தனை ஆண்டு காலமாக அமலில் இருந்த ஒரு சட்டத்தை திடீர்னு கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்து நீங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்கு? கடந்த வருடம் இதே தான் நடந்திருக்கு, கடந்த அதுக்கு முந்தின வருஷம் நடந்திருக்கு, 7 வருஷம் நடந்திருக்கிறது. அது காவல்துறை திட்டமிட்டு இந்த ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரு.